ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம துளாராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், இந்த கிரக மாற்றத்தின் மூலமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன, கெட்ட விஷயங்கள் என்ன அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு கிரக அமைப்புகள் தான் காரணமாக இருக்கும். ஏன்னா திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூட அதன் மூலமாக மட்டுமே வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். கிரகநிலைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்துவமான தன்மைகளானது இருக்கும். அதை வைத்து பார்க்கும் பொழுது ஒரு கிரகம் வந்து கொடுக்கக்கூடிய பலன்கள் சிறப்பாக இருக்கும், இன்னொரு கிரகம் கொடுக்கக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் எந்த கிரகம் எந்த இடத்துல வந்து அமர போகிறாங்க, சரியான இடத்துல ஒரு கிரகம் அமைஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த முன்னேற்றங்களை தான் வந்து கொடுக்கும். அந்த வரிசையில் துளாராசினியர்களுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கடந்த ஒரு 10 வருடங்களாகவே மிகப்பெரிய கஷ்டமான சூழ்நிலைகள் தான் இருந்திருக்கும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவர்களுடைய வாழ்க்கையில் கடன் அப்படின்னு வார்த்தை இல்லாமல் இருந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ எல்லா துளாராசி நேயர்களுக்குமே கண்டிப்பாக கடன் இருக்கும். அதாவது இந்த கடன் பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க அதிகமாக தான் இருக்குமே தவிர எந்த வகையிலுமே வந்து குறைஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதுலேயும் ஒரு சில ராசிக்காரங்கெல்லாம் யோசிச்சிருக்கலாம், நம்ம இவ்வளோ கடினமாக உழைக்கிறோம், இவ்வளோ வந்து நம்ம வந்து பணத்தை வந்து சம்பாதிக்கிறோம், ஆனாலுமே கூட ஏன் இது வந்து குறையல அப்படின்னு ஒரு கவலையும் இருக்கும், ஒரு கேள்விக்குறியாகவும் இருக்கும். ஆனால் அது எல்லாத்துக்குமே காரணம் பார்த்தீங்கன்னா கிரகநிலைகள் தான். ஸோ இந்த கிரகங்கள் சரியான இடத்துக்கு போகும்பொழுது உங்களுடைய கடன் காணாமல் போகும், இருந்த இடம் தெரியாமல் போகும். இது பார்த்தீங்கன்னா கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது, ஆனால் வாழ்க்கையில் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு சாத்தியங்கள் இருக்கா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கும். கண்டிப்பாக இது வந்து நடக்கும். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா இன்ப துன்பங்களுக்கும் காரணமே வந்து இந்த கிரகங்கள் தான். இந்த கிரகங்களுடைய செயல்பாடுகள் தான் முழுக்க முழுக்க காரணம். ஜோதிட ரீதியாக நம்ம இந்த கிரகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு காரணமும் இதுதான். ஸோ துளாராசிக்காரர்களை பார்த்தீங்கன்னா அல்லது துளாராசியுடைய லக்கணக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தில் சூரிய கிரகணமானது இப்போ நடந்து முடிஞ்சது. அதாவது கால புருஷனுடைய 6ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய அந்த அதிகப்படியான கடன், அதிகப்படியான வட்டியில் சிக்கிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாம் வந்து இருக்குது. அதனால் எப்படி இருக்கணும்னா நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய துளாராசி நேர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பாதிப்புகள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வந்து இருக்கும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதிக அளவு பாதிப்புகள் அப்படின்றது இருக்க வாய்ப்பு இல்லை. இருந்தாலுமே கூட அந்த கடன் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கடன் பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க உங்களுக்கு அதிகமாகிற மாதிரி தான் இருக்குமே ஒழிஞ்சு குறையிற மாதிரி தெரியவே தெரியாது. ஆனால் வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுலேயும் குறிப்பாக துளாராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களுக்குள்ள உங்களுடைய வீட்டில் முன்னோர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரியவர்கள்லாம் தாத்தா பாட்டிலாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் பாதிப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா மருத்துவமனைக்கு போய் அனுமதிக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. உடல் ரீதியான ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் பார்ப்பீங்க. நெஞ்சில் சளி கோக்கிறது, மறைமுகமான இடங்களில் பிரச்சனைகள் வர்றது, எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நெகட்டிவாக வந்து நடக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் வந்து உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதாவது எது தான் நீங்கள் முயற்சி செய்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு தள்ளி போகிற மாதிரி தான் இருக்கும். துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்குமே அப்படி தான் இருந்துகிட்டு இருக்கும். நீங்கள் எதை வேணால் முயற்சி பண்ணலாம், இதை செய்யலாம், இது பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு நடக்கிற மாதிரி இருக்காது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, அது எப்போ நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக அந்த டைமில் நடக்கவே நடக்காது. அது தள்ளித்தான் வந்து போயிட்டுருக்கும். இதனாலேயே துளாராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையானோர் விரக்தி நிலையில தான் வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இல்லாமல் இருப்பாங்க. எப்போ இந்த கடன் அப்படின்ற வார்த்தை அவங்களுடைய வாழ்க்கையிலேருந்து போகுதோ அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஒரு மன தைரியம் கிடைச்சி ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கைக்கு வந்து அடியெடுத்து வைப்பாங்க. அந்த மாதிரி தான் எல்லாருடைய வாழ்க்கையும் வந்து போயிட்டுருக்கும். ஆனால் இந்த டைமில் 12ஆம் இடம் அப்படிங்கிறது முதுகு எலும்புக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் பிரச்சனைகள் வரத்துக்கான இடங்கள் இதில் வந்து குறிக்கக்கூடியது தான். ஸோ கணுக்கால் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கட்டாயமாக உங்களுக்கு இடமாற்றம் இருக்கும், ஊர் மாற்றம் இருக்கும், நாடு மாற்றம் இருக்கும், இதுக்கெல்லாம் சூழ்நிலைகள் இருக்குது. ஸோ எந்த மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சரியாக இருக்கோ அதை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்துவீங்க. நல்ல வாய்ப்புகளும் வந்து கிடைக்குங்க. கிடைக்கக்கூடியதை நல்லா பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் தான் உங்களுக்கு மாற்றங்களை வந்து கொண்டு வரப்போகுது. ஸோ எதுவுமே வந்து ஒரு சேஞ்ச் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு சூப்பரான நேரம் தான். அந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மைகளை தான் கொடுக்கும். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா தைரியமாக அதை வந்து ஏற்றுக்கலாம். எதையுமே நினச்சி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் துளாராசி நேயர்களுக்கு கடன் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட நிறைய நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். பெரிய பெரியவங்களுடைய அறிமுகம் கிடைக்கும். 4 பேர்த்துக்கு மத்தியில் உங்களை வந்து தெரியப்படுத்திக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். பார்க்குறவங்களுக்கு உங்களை தெரியும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம், அதாவது தனி மனிதனுடைய மதிப்பு மரியாதையினுடைய உயரம் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் இப்போ பார்ப்பீங்க. உங்களை 4 பேருக்கு தெரியுது அப்படின்னாலே அதுவே பெரிய விஷயம் தான். இது வரைக்கும் தெரியாமல் நீங்கள் இருந்திருந்தாலுமே கூட இப்போ அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. சொல்லப்போனால் இது வரைக்கும் அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஆனால் இனி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்புகள் எல்லாமே வந்து கிடைக்க இருக்குது. கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்குது. அதனால் கவலைப்படாதீங்க. மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதில் ஒரு சிலருக்கு இடம் மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கும், வீடு மாறக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கும். ஆனால் அப்படி ஒரு வேளை உங்களுக்கு அந்த மாற்றங்கள் கிடைக்குது அப்படின்னா இடம் மாற போகிறோமே, வீடு மாற போகிறோமே அப்படின்லாம் யோசிக்காதீங்க. அதெல்லாம் வந்து தவிர்த்துட்டு அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அது உங்களுக்கு நல்லது தான். அது எந்த ஒரு விதத்துலையும் வந்து உங்களுக்கு தீமையை வந்து கொடுக்கவே கொடுக்காது. அந்த ஒரு மாற்றம் தான் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை வந்து கொடுக்க போகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ விரயத்தில் சூரியன் இருக்கிறாரு. அந்த சூரியனுடைய ஸ்தானம், சூரியன் சந்திரனுடைய சேர்க்கை, அமாவாசையில் கிடைக்கக்கூடிய யோகம், மகாலயபட்சத்தில் உருவாகிருக்கக்கூடிய அந்த சூரிய கிரகணம், இதெல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு பார்த்தீங்களா.
அதனுடைய விளைவுகளானது இப்போ வந்து கிடைக்கும். அதாவது உங்களுடைய அதிகாரியை விட்டோ அல்லது நீங்கள் உங்கள் அதிகாரியை விட்டோ போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகள் தான் இப்போ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லணும். அந்த துளாராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலுமே பாதிப்புகள், சின்ன சின்னதாக விபத்துகள் கூட ஏற்படலாம். வயிற்றுல ஏதாவது பாதிப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் என்ன பண்ணணும்னா நீங்கள் தான் சரியாக பயன்படுத்திக்கணும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை உங்களை தாண்டி வேறு யாராலையும் சிறப்பாக பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் தான் உங்களை வந்து நல்லபடியாக பராமரிச்சுக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் 10, 11 ஆகிய இடத்துல வந்து இருக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால் 10வது இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு, அதுக்கப்புறமா 11வது இடத்துக்கு வந்து போயிடுவார். இதனால் ராசியில் செவ்வாய் வந்து குருவினுடைய பார்வையில் வேற அமரப்போறாரு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த சண்டை சச்சரவுகளெல்லாம் வந்து நீங்கி ஒரு நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையானது அமையும். காதலன் காதலி உறவுகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு சில துளாராசி நேயர்களுக்கெல்லாம் திடீர் திடீர்னு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அதிர்ஷ்டத்தினுடைய ஒரு நுழைவாயில நீங்கள் இப்போ தான் வந்து எட்டியிருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ நாட்கள் போக போக கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். ராசிநாதனும் 8ஆம் அதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் லாபத்தில் இருக்கிறாங்க. ஸோ எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் உங்களை வந்து வந்து சேரும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். மேலும் உங்களுக்கு உதவி இவங்களாம் செய்யவே மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க கூட இப்போ உங்களுக்கு உதவி செய்வாங்க. பணம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல வெற்றிகள் இருக்குது. நீங்கள் யாரெல்லாம் எதிரிகள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே இப்போ உங்களுக்கு நண்பர்களாக மாறுவாங்க. ஸோ எதிரிகள் அப்படின்னு உங்களுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. எதிர்பாராத இடத்துலேருந்து பணம் வந்து சேரும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பணத்தை நிறைய இழந்திருப்பீங்க. அந்த இழந்த பணத்தை கூட இப்போ நீங்கள் வந்து மீண்டெடுக்க முடியும். உங்களுக்கு அதெல்லாம் வந்து கிடைக்கும். விட்டதை பிடிச்சிடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு யோக சூழ்நிலைகள் தான் இருக்குது. ஸோ பணம் திரும்ப கிடைக்கும். உதவிகரமான அந்த ஆட்கள் எல்லாத்தையும் நீங்கள் இப்போ சந்திப்பீங்க. உங்களுக்கு எந்த வகையில் அவங்களுடைய உதவி தேவைப்படுதோ அது அவங்களுக்கு இருந்து உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். ஸோ புதுசு புதுசான நல்ல ஒரு ஐடியாக்கள் வந்து கிடைக்கும். நிறைய ஐடியா கொடுப்பாங்க. இதன் மூலமாக நீங்கள் இந்த பணத்தை வந்து மீட்டு எடுக்கவும் முடியும். நிறைய வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். போட்டிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரர்களுக்கு இனிமேட்டுக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா எல்லாமே வந்து நீங்க போகுது. எதிர்ப்புகள் எல்லாமே வந்து நீங்கி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற போகுது. 12ஆம் அதிபதி 15ஆம் தேதிக்கு அப்புறமா புதன் பார்த்தீங்கன்னா உச்சமடைய போகிறாரு. ஸோ தூர தேசத்துலேருந்து வரக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு நல்ல தகவல்களாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் பயணங்கள் உங்களுக்கு இருக்கும். அந்த பயணமும் உங்களுக்கு நன்மையை தான் வந்து கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து அந்த பயணத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். அது மேலே செவ்வாய் பார்த்தீங்கன்னா ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறாரு அப்படின்றதுனால அப்பப்போ உங்களுக்கு எரிச்சல், கோபம், சண்டை வர மாதிரி பேசுகிறது, பதட்டப்படுறது இதெல்லாம் வரும். டக்கு டக்குன்னு முடிவு எடுப்பீங்க. அந்த முடிவு தான் உங்களை நிறைய சிக்கலில் போய் மாட்டி விட்டுடும். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா பொறுமையாக இருங்க. எது செஞ்சாலும் வந்து யோசிச்சு செய்யுங்க. கோபத்தால் கூட எதுவும் நீங்கள் பேசிடாதீங்க. ஏன்னா அது உறவுகளுக்குள்ள நட்புகளுக்குள்ள விரிசலை வந்து கொடுத்துடும். ஸோ பேசுகிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பேசுகிறோம் அப்படின்றத சிந்தித்து பேசணும். இந்த விஷயங்களை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னாவே போதும். நிறைய விஷயங்களில் உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். நீங்கள் இழந்த எல்லா விதத்தையுமே இப்போ நீங்கள் அடைய ஆரம்பிச்சிடுவீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளாராசினியர்களுக்கு பெரும்பாலும் எந்த பிரச்சனைகளும் இருக்கவே இருக்காது. என்னதான் உங்களுக்கு கடன் அப்படின்றது இருந்தாலுமே கூட அதுவும் ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தான். அதனால் வந்து அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க.
நல்ல கிரக நிலைகள் வந்து இனி வந்து சேரும் பொழுது அந்த விஷயமும் உங்களுக்கு நல்லபடியாக முடியும். நம்பிக்கையோடு வந்து காத்துருங்க, நல்லதே நடக்கும். ஸோ தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரையில் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்க. மகாலட்சுமி தாயாரை நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு பணம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரும். செல்வ செழிப்போடு உங்களுடைய வாழ்க்கை இருக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய மந்திரமான ஓம் மகாலட்சுமி தாயாரே போற்றி போற்றி அப்படின்ற மந்திரத்தையும் தவறாமல் வந்து நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் சொல்லுங்கள். உங்களுக்கு எப்போல்லாம் எழுதுறதுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் எழுதுங்க. ஏன்னா உங்களுக்கு எழுதுறதுக்கான நேரங்கள் வந்து கிடைக்கிறது தான் மிகப்பெரிய விஷயம். ஸோ இந்த வீடியோ பதிவை பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே மறக்காமல் ஓம் மகாலட்சுமி தாயாரே போற்றி போற்றி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களுடைய ஆசைகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றங்களானது கிடைக்கும். இந்த அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க.